வணக்கம் வணக்கங்க. நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பலாக்காய் பார்க்க போகிறோம். அதாவது வேர்பலா மரத்தை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். பாருங்களேன், எவ்வளோ காய் காய்ச்சிருக்கு பாருங்கள். அப்படியே சரம் சரமாக இந்த வாழை மரத்தில் வாழைத்தார் தொங்குற மாதிரி பலாத்தார் தொங்குதுங்க. பாருங்கள், ஒரே ஒரு காம்பு தாங்க. ஒரு காம்பில் கிட்டத்தட்ட 4 காய் 5 காய். அங்கே பாருங்கள், ஒரு காம்பு, ஒரே ஒரு காம்பு, அதில் பார்த்தீங்கன்னா எத்தனை காய் தொங்குது பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரியெல்லாம் காய்க்க விடக்கூடாதுங்க. அதாவது வேர்பலா, அதாச்சும் வேர்பலாங்கிறது நிறைய பேர் வேரில் காய்க்கும், இந்த புளிய மரத்து வேர் ஆலமரத்து வேர் மாதிரி வந்து அதில் காய்க்கும், அப்படிலாம் கிடையாதுங்க. வேர்பலாங்கிறது அந்த கீழேருந்து தண்டு நேராக முக்கியமான தண்டு, மெயின் தண்டு போகுது இல்லைங்களா, மர தடிமனான மரம், அந்த மரத்தில் காம்பு வந்து காய்க்கிறது வேர்பலாங்க. கிளைகளில் காய்க்காது. இந்த வேர்பலா பார்த்தீங்கன்னாக்கா கிளைகளில் காய்க்காது. அந்த மரத்தோட அடி தண்டு, மெயின் தண்டு, முக்கியமான தண்டு இருக்கு இல்லையா, இந்த ஆணி வேர் போகக்கூடிய தண்டு இருக்கு இல்லையா, அந்த தண்டில் தான் நிறைய காய்கள் பிடிக்கும். அதுதான் வேர்பலா. அந்த வேரில் மட்டும் காய்க்காது, தரையிலே படுத்துக்கிட்டுலாம் இருக்கும், அந்த மாதிரி காய்க்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா வேரில் தோண்டி எடுக்கிற மாதிரி வேர்லெல்லாம் காய்க்காது. பாருங்கள் எப்படி காய்ச்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி காய்க்க விடக்கூடாதுங்க. இந்த மரத்தோட உரிமையாளர் பார்த்தீங்கன்னா இதை அந்த சிறு சிறு பிஞ்சுகளாக இருக்கும்போதே கவாத்து பண்ணிடணும். இந்த பிஞ்சுகள் வீணாக போயிடுமே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பிஞ்சுகள் வீணாலாம் போகாதுங்க, சமையலுக்கு பயன்படுங்க. இதை நிறைய விஷயங்கள் பண்ணலாம். அதாச்சும் பொரியல் பண்ணலாம், கூட்டு பண்ணலாம், அல்வா செய்கிறாங்க. இதில் நிறைய இது நல்ல மருத்துவ குணம். இந்த மாதிரி பிஞ்சுகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பறித்து அந்த முற்கள் மேலே இருக்க முள் இருக்குது பார்த்தீங்களா, தோல், அதை நல்லா சுத்தமாக சீவிட்டு அவிச்சு பயன்படுத்துகிறாங்க. சமையல், அதாச்சும் பொரியல், கூட்டு, அதுக்கப்புறம் குழம்பு, நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. அல்வா செய்கிறாங்க. அல்வா பார்த்திங்கன்னா நல்லா இனிப்பாக இந்த கருப்பட்டி, இது நாட்டு சக்கரை இந்த மாதிரிலாம் போட்டு பண்ணுறாங்க. பாருங்கள், மேலே கிளைகளில் பாருங்கள், ஒரு காயை கூட உங்களால் பார்க்க முடியாது. எல்லாமே இந்த அடி மர தண்டில் தான் இது இருக்கும். பாருங்கள், மேலே பாருங்கள், அந்த கிளைகளில் ஒரே ஒரு காய் கூட இருக்காது. அடி தண்டில் தான் இவ்வளோ காய் இருக்குது. ஆனால் இவ்வளோ காய் காய்க்க விடக்கூடாது. அதாச்சும் வாழைத்தாறு மாதிரி பாருங்கள், நீட்ட நீட்டமாக வாழைப்பழம் மாதிரி ஆகிப்போச்சு. அதாவது இதில் நீங்கள் அந்த பிஞ்சுகளை கவாத்து பண்ணி விட்டுருந்தா அது நல்லா தடிமனாக இருக்கும், நல்லா சொலைகள் பிடிச்சிருக்கும். அதனால் பிஞ்சுகளை எடுத்து சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம், மற்ற விஷயங்கள் பண்ணிக்கலாம். இதில் வந்து காய்களை குறைச்சி வளர்க்கணும். நீங்களும் உங்கள் வீட்டு மரங்களில் நிறைய பிஞ்சுகள் பிடிச்சதுன்னா அது பிஞ்சாக இருக்கும்போதே பறித்து எடுத்துருங்க. இதுதாங்க வேர்பலா. வேர்பலான்றது நம்ம நாட்டு பலா, நமக்கு சொந்தமான பலா, நல்ல சுவை தரக்கூடியது வேர்பலா. நன்றி, வணக்கம்.